நான் என்ன சொல்றேன், மாமியாரும் மருமகளும் இந்த ஊர்லயே இருக்கணும். இங்க மாமியாரும் அங்க மருமகளும் இருந்து இங்க வந்து திருவிழாவில் உட்கார்ந்துருக்க கூடாது. இங்கே இருக்கணும். இருக்கீங்களா? இருக்க மாட்டீங்களா? திருவிழாவுக்காக வந்திருக்கு மருமக, அதனால சேர்ந்து உட்காந்துருக்கோம். அது ஒரு வருஷம் இங்க உட்கார வை, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு உட்காந்துருக்கோம்.
மருமகள்லாம் எவ்வளவு மாமியாருக்கு மரியாதை கொடுப்பாங்க தெரியுமா? நான் ஒரு சார் திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரையும் தான் எல்லா புருஷனும் ஒழுக்கமா இருக்க முடியும். உங்க நாலு பேரையும் திட்டவோ தேடவோ ஆள்லாம் எப்படி இருப்பீங்க?
ஜாலியா இருப்பான்,
அது தெரியும், ஜாலியா இருப்பீங்க. எத்தனை வருஷத்துக்கு ஜாலியா இருப்பீங்க?
வருஷ வருஷமா இருப்பான்.
ஒண்ணு தெரிஞ்சுங்க, மனைவியை காதலிக்கணும்.
யாரு மனைவிய?
அவங்க உங்க மனைவியை தான்.
ஓ,
மனைவியை காதலிச்சா பாசத்தை வீசுவா, அவ தங்கச்சியை காதலிச்சா பாத்திரத்தை வீசுவா. ஞாபகம் வச்சுங்க.
நல்ல பாத்திரமா வீச சொல்ல அவ தங்கச்சியை கூட்டிட்டு போய் நான் குடும்பம் நடத்திக்கிறேன்.
அப்புறம் உங்க வாழ்க்கையே சேதாரமாயிடும்.
சேதாரமா இருந்தாலும் செய்கூலி உண்டு தானே.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நிறைய ஆண்கள்லாம் சிரிக்கிறீங்க சார், திருமணமான ஆண்கள்லாம் சிரிக்கிறீங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பெண்கள் நீங்க பதில் சொல்லணும்க்கா, ஆண்கள் மட்டும் சொல்லணும். அஞ்சுன்றதுக்குள்ள சொல்லணும். இப்ப நான் கேட்கிறேன் அக்கா, நீங்க சொல்லக்கூடாது, ஓகே? இதுவரையும் பெண்கள் வேலை பார்க்காத ஒரு இடம் இருக்கு. அஞ்சுன்றதுக்குள்ள ஆண்கள் மட்டும் சொல்லணும்.
சொல்லுங்க.
பெண்கள் வேலை பார்க்காத இடம்.
சரியான மனுஷன்டா. அவன் சொன்னான் பாரு பதில் என்ன தெரியுமா சொன்னா? பெண்கள் வேலை பார்க்காத இடம் கேட்டவன அவன் சொன்னான் பாரு, மண்ணு வெட்டுக்கிற. எப்படிடா கண்டுபிடிச்ச?
சார் இது ஊரே இல்ல சார்.
பயங்கரமான ஊரு அந்த ஊரு.
ஆத்தாடி. அண்ணே சொல்லுங்கண்ணே, திருமணமான ஆண்கள் மட்டும் சொல்லுங்க, பசங்க வேணாம். நாங்க பெண்கள் வேலை பார்க்காத இடம். 1
ஒயின் ஷாப்பா? ஒயின் ஷாப் இல்ல, ஒயின் ஷாப்ல வேலை பார்க்கறாங்க.
1 2 3 4 5. யாரும் இல்ல சார்.
இல்ல.
நான் சொல்றேன், பெண்கள் இதுவரையும் வேலை பார்க்காத இடம் என்ன தெரியுங்களா? கோவில் பூசாரியா பெண்கள் நாங்க வேலை பார்க்கறது.